அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள் பொங்கும் புனித ரமலான் மாதத்தின் இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இஸ்லாத்தின் மயிர்கல் என்ற தலைப்பில் ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று சம்பவம் குறித்து இன்றைய தினத்தில் நாம் பார்க்கவிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக நியமிக்கப்பட்ட மாதமாகிய அந்த ரமலான் மாதம், அதில் இருந்து ஏறக்குறைய 13 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஏகத்துவ பிரச்சாரத்தை எதிர்கொண்டார்கள். அந்த பிரச்சாரம் என்பது ஒரு சாதாரணமான ஒரு பிரச்சாரம் இல்லை, இன்றைக்கு நாம செய்யக்கூடியது மாதிரியான ஒரு பிரச்சாரமும் அல்ல. முழுக்க முழுக்க அறியாமை கால மக்களாக வாழ்ந்த, பகுத்தறிவுக்கும் மனிதனுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல், தவறு என்றால் என்னவென்றே தெரியாமல் அனைத்து காரியங்களையும் சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருந்த அந்த மக்களிடத்துல தான் தூதராக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் அந்த மக்களுடைய நம்பிக்கையாக அல்லாஹ்வை நம்பக்கூடிய ஒரு நம்பிக்கையும் அந்த மக்களிடத்துல இருந்தது. அல்லாஹ் இல்லை என்று சொல்லவில்லை, அல்லாஹ்வையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வோடு பல கடவுள்களையும் வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த மக்களுக்கு தான் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேற யாரும் இல்லை என்று சொன்ன மாத்திரத்தில் கடுமையான ஒரு எதிர்ப்புகள் கிளம்பி, குடும்பத்தார்கள் மத்தியிலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் கிளம்பி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான ஒரு எதிர்ப்புகளையும் கடுமையான முறையில் அவர்களை ஈமான் கொண்டவர்களை தாக்கக்கூடிய கொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மக்களுடைய செயல்பாடுகள் இருந்தது.
இது எல்லாமே அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் முன்னின்று செய்து கொண்டிருந்தார்கள். எந்த குலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்களோ அதே குறைஷி குலத்தை சேர்ந்த அவர்கள் தான் இதை முன்னின்று செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப இஸ்லாத்திற்கு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர்றாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒருவர் இருவராக வருகிறார்கள். பயந்து பயந்து வாழுகிறார்கள். தொழுகையை கூட பகிரங்கமாக தொழுக முடியவில்லை. அழைப்பு பணியையும் பகிரங்கமாக செய்ய முடியவில்லை. இப்படியான ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருந்தது. ஹஜ்ஜுடைய காலங்களில் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஹஜ்ஜுக்கு வருவாங்க. அப்ப அந்த குழுக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்து என்ன செய்யறாங்கன்னா ஏகத்துவத்தை அவங்களுக்கு சொல்றதும், அது வரைக்கும் என்னென்ன குர்ஆன் வசனங்கள் அருளப்பட்டதோ அதை அவர்களுக்கு போதிப்பதுமாக இப்படியாகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ஏகத்துவ பணிகள் இருந்தது. ரசூலுல்லாஹ் மக்காவில் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் அதிகமான மக்கள் இஸ்லாத்துல இல்லை, மிக குறைந்த அளவுல தான் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்துல இருந்தாங்க. கடைசியா அந்த மக்காவில வாழ முடியல, வாழ முடியாது, இனிமே நம்ம இங்க இருக்க முடியாது, இருக்கக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய உத்தரவும் வந்து அங்கிருந்து என்ன செய்யறாங்கன்னா ஹிஜ்ரத் செஞ்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்துடுறாங்க. மதீனாவுல ரசூலுல்லாவை வந்து அரவணைப்பதற்கும் ஆதரிப்பதற்கும் வரவேற்பதற்கும் ஏராளமான மக்கள், ஈமான் கொண்ட மக்கள், அன்சாரி தோழர்கள் ரசூலுல்லாவை ஆவலோடு எதிர்பார்த்து, ரசூலுல்லாவுடைய வருகையை ஆவலோடு எதிர்பார்த்து என்ன செய்யறாங்க, காத்திருக்கிறாங்க. ரசூலுல்லாவும் மதீனாவுக்குள்ள வந்துடுறாங்க. வந்தா உடனடியாக ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அமைஞ்சிருது. அமைஞ்சதுக்கு அப்புறம் ஹிஜ்ரி 2வது ஆண்டுல வந்து ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடக்குது. என்ன நடக்குது என்றால், அபு சுபியான் என்று சொல்லக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்த அந்த குறைசி குலத்தை சார்ந்த கிளை குலங்களை சார்ந்த அபு சுபியான் என்று சொல்லக்கூடிய இஸ்லாத்திற்கு பகிரங்க விரோதியாக எதிரியாக இருந்த அந்த அபு சுபியான் மதீனாவின் வழியாக ஒரு ஒட்டக கூட்டத்தை, வியாபார கூட்டத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். மக்காவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இந்த வியாபார கூட்டம் என்பது மக்காவிற்கு செல்லுமேயானால் அதற்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். நம்மை ஊரை விட்டு விரட்டி இருக்கிறார்கள், நம்மளுடைய சொத்து சுகங்களை பறித்திருக்கிறார்கள், நம்மளை துன்புறுத்தி இருக்கிறார்கள், நம்மளை அங்கு நிம்மதியாக வாழ விடவில்லை, இறைவனுடைய ஆலயம் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் நம்மளை வணங்க விடவில்லை என்ற ஒரு எண்ணத்துல இந்த செய்தி ரசூலுல்லாவுக்கு வருது. அபு சுபியானுடைய வணிக கூட்டம் மதீனாவின் வழியாக மக்காவுக்கு போகிறது, இதை போக விடக்கூடாது, இதை தடுத்து நிறுத்த வேண்டும், இது அங்க போச்சாக்க நம்மளுக்கு என்னது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படும், நம்மளை கடுமையான முறையில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, விரட்டி விட்டுருக்கிறாங்க, நமக்கு தாக்கி இருக்கிறாங்க, நமக்கு பிரச்சனையை உண்டாக்கி இருக்கிறாங்க, நம்மளை வாழ முடியாமல் ஆக்கி இருக்கிறாங்க, இது மக்காவிற்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆலோசனை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 300 சில்லற பேர் போறது எதுக்குண்டா, அபு சுபியானுடைய அந்த வணிக கூட்டத்தை தடுத்து நிறுத்தி அது அங்க போகக்கூடாது என்பதற்காகத்தான் 300 சில்லற பேர் என்ன செய்யறாங்கன்னா போறாங்க. இது ரமலான் காலமாக பிறை 17, இன்றைய தினம்தான் அந்த நடந்த சம்பவம் பிறை 17ஆக இருக்கிறது. அப்பதான் நோன்பு கடமையாக்கப்பட்ட சூழ்நிலையும் இருக்கிறது. சில பேர் நோன்பும் பிடித்திருக்கிறார்கள், சில பேர் நோன்பு நோற்காமலும் இருந்தார்கள். அப்ப இவங்க போறது என்னண்டா, போருக்காகவோ யுத்தத்திற்காகவோ அவங்க போகல.
அங்க போனது என்னன்னா அபு சுஃபியானுடைய அந்த படையை தடுத்து நிறுத்த வேண்டும், அது மக்காவிற்கு செல்லக்கூடாது என்பதற்காக போறாங்க. இந்த செய்தி ரசூலுல்லாவும் ரசூலுல்லாவுடைய படையும் கிளம்பி வருகிறார்கள் என்ற செய்தி அபு சுஃபியான் அவர்களுக்கு கேள்விப்பட்டு அவர் வேற வழியாக என்ன செஞ்சிடறாரு, மக்காவுக்குள்ள போயிடுறாரு. ஆனா அதற்கு முன்னாடி என்ன செய்யறாங்கன்னா மக்காவுக்கு ஒரு ஆள் அனுப்புறாரு. முகம்மதும் அவருடைய கூட்டத்தார்களும் இந்த வணிக கூட்டத்தை தடுத்து நிறுத்தி அவங்க என்ன செய்யறாங்க, பறிக்க வர்றாங்க, அவர்களுக்கு இடத்துல நம்ம யுத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி மக்காவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் கொண்ட ஒரு படையை எடுத்துக்கொண்டு ஒட்டகங்கள் அந்த மாதிரியான வாகனங்கள்ல என்ன செய்யறாங்க, அந்த பத்ர் என்ற இடத்துல முகாமிடுறாங்க. இப்ப அபு சுஃபியானுடைய வாகன கூட்டம் தப்பி சென்று விட்டது. இப்ப இந்த போன 313 பேர் இருக்கிறாங்க. இவங்க அங்க இருந்து என்ன செய்யறாங்க, மக்காவிலிருந்து ஒரு 1000 பேர் வர்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு அந்த 1000 பேர் வர்றாங்க, யுத்தத்திற்கு வந்திருக்கார்கள் என்று தெரிஞ்சு போயிருச்சு. இப்ப 2ல 1, இது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. நபியே உங்களுக்கு 2ல 1 கன்ஃபார்மா உறுதியாயிரும். ஒன்னு அபு சுஃபியானுடைய வணிக கூட்டம் உங்களுக்கு கையில கிடைக்கும், அல்லது போர்க்களத்துல வெற்றி கிடைக்கும். 2ல 1 உறுதி என்ற வாக்குறுதியோட தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, புறப்பட்டு போறாங்க. அபு சுஃபியானுடைய வாகன கூட்டம் என்ன செஞ்சிருச்சு, வேற வழியாக அது போயிருச்சு, மக்காவை சென்றடைந்து விட்டது. ஆனா மக்காவிலிருந்து படையெடுத்து வந்த அந்த ஒரு கூட்டம் அந்த பத்ர் என்ற இடத்துல என்ன செய்யறாங்க, முகாமிட்டு இருக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து போன நோக்கம் வந்து படையெடுப்பதற்காக, போர் செய்வதற்காக அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சில ஆண்டுகள் தான் ஆகிறது, ஒரு ஆண்டுகள் தான் ஆகிறது அரசாங்கம் அமைத்து. அவர்களிடத்துல சரியான போர் தளவாடங்கள் கிடையாது, வாகனங்கள் கிடையாது. அப்படியான ஒரு சூழ்நிலை. ஒரு வாகனத்துல 3 பேர் வீதமாக, ஒரு ஒட்டகத்துல 3 பேர் வீதமாக பயணிக்கிறார்கள். இருவர் அமர்ந்து கொண்டு ஒருவர் நடந்து செல்வார். அப்புறம் மாறி மாறி என்ன செஞ்சாங்க, அப்படியெல்லாம் பயணித்து தான் என்ன செஞ்சாங்க, அந்த கஷ்டமான நேரத்துல சரியான ஆயுதங்கள் இல்லாம, வாள்கள் இல்லாம அப்படியான ஒரு நிலைமைக்கு போறாங்க. இப்ப போனா யுத்தம் என்பது என்ன செஞ்சிருது, உறுதியாயிருச்சு. இனி அபு சுஃபியானுடைய கூட்டம் தப்பிச்சு போயிருச்சு, இனி யுத்தம் தான் என்பது முடிவாயிருச்சு. யுத்தம் தான் என்று முடிவானா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்கன்னா, மக்காவிலிருந்து வந்த நாம அதற்கு உரிமை இருக்கிறது. நம்மளை மக்காவில வச்சு அடிச்சிருக்கிறாங்க, நம்மளை மக்காவில வச்சு விரட்டி இருக்கிறாங்க, நம்ம மக்காவில வச்சு தொல்லைப்படுத்தி இருக்கிறாங்க, மக்காவில நம்ம ஊரை விட்டு விரட்டி இருக்கிறாங்க, சொத்து சுகங்களை பறிச்சிருக்கிறாங்க, நம்மளுடைய தோழர்கள் அங்க கொண்டிருக்கிறாங்க. நாம யுத்தம் செய்வதற்கு சரியான காரணங்கள் இருக்கிறது. ஆனா மதீனாவிலிருந்து ரசூலுல்லாஹ்வோட படையில போன சில அன்சாரி தோழர்களும் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஏற்கனவே நிறைய தியாகம் பண்ணிருக்கிறாங்க. அந்த ஹிஜ்ரத் செஞ்ச வந்தவர்களுக்கு அவர்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்க, கொடுத்து அவர்களை மிகப்பெரிய ஒரு அரவணைப்பாக அரவணைத்து ஒரு சகோதரத்துவத்தோடு என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. அவர்களும் ரசூலுல்லாஹ்வோட வந்திருக்கிறாங்க. ஆனா அவங்க வந்தது போருக்காக வரல. இப்ப போர் என்று உறுதியாயிருச்சு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அன்சாரிகளுடைய கருத்து என்ன, இது சம்பந்தமாக அன்சாரிகள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அவங்களுக்கு இந்த மக்காவாசிகளுக்கும் சம்பந்தம் கிடையாது. மக்காவாசிகளோட நேரடியாக எந்த ஒரு பாதிப்பும் அவர்களுக்கு ஏற்படலை. அவர்கள் அன்சாரிகளை வந்து விரட்டலை, அவர்கள் துன்புறுத்தலை, தொல்லை கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. ஆனா போருண்டு வரக்கூடிய நேரத்தில் அவர்கள் பின்வாங்கிடுவாங்களா அல்லது நம்மளோட போர்ல கலந்து கொள்வார்களா என்ற ஒரு எண்ணத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. இப்ப யுத்தம் என்று முடிவாயிருச்சு, இப்ப நீங்க என்ன கருதுகிறீர்கள் அப்படின்னு என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க.
அப்ப குறைஷி குலத்தை சேர்ந்த அந்த மூத்த லீடராக இருக்கக்கூடிய அபூபக்கர், உமர், சித்தி அவங்க எல்லாம் இந்த மாதிரியான ஆளுக்கு என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை இவங்களை நம்ம விடக்கூடாது, இவங்களை கருவறுத்தே ஆகணும், இவங்க நம்ம சொந்த ஊரை விட்டு விரட்டி இருக்கிறாங்க, சொத்து சுகங்களை பறிச்சிருக்கிறாங்க, நிம்மதியா நம்மளை வாழ விடல, நம்மளுடைய இறைவனை நம்மளை வணங்க விடல, அதனால நம்ம யுத்தம் செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மக்காவாசிகளுடைய கருத்தை எதிர்பார்க்கவே இல்லை. மக்காவாசிகள் தான் ரெடியா இருப்பாங்களே, இருக்கிறாங்களே, ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் எதிர்பார்க்கிறது யாருடைய கருத்துண்டா, அன்சாரிகளுடைய கருத்து, மதீனாவாசிகளுடைய கருத்தை. அப்ப ரசூலுல்லாஹ் மறுபடியும் கேட்கிறாங்க, இப்ப யுத்தம் முடிவாயிருச்சு, இப்ப என்ன கருதுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. மறுபடியும் மக்காவாசிகள் தான் என்ன செய்றாங்க, பதில் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் மறுபடியும் கேட்கிறாங்க, என்ன கருதுகிறீர்கள் என்று. அப்போ ஒரு அன்சாரி தோழர் எந்திரிச்சு, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் எங்களிடத்துல தான் இதே ஒரு கருத்தை நீங்க எதிர்பார்க்கிறீர்கள், நாங்கள் உங்களோடு ஈமான் கொண்டிருக்கிறோம், உங்களை அல்லாஹ்வுடைய தூதராக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், உங்களோட தான் நாங்கள் வந்திருக்கோம், உங்களுக்கு என்ன நேர்ந்தாலும் அதற்கு நாங்களும் பங்கெடுப்போம், இங்க ஒட்டகத்துல ஏறி சென்று கடல்ல குதிச்சு சாவு என்று சொன்னாலும் நாங்கள் அதற்கு தயாராகத்தான் வந்திருக்கிறோம், யுத்தத்தை சந்திப்போம் வாருங்கள் என்று சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தத்திற்கு தயாராகிறாங்க. யுத்தத்திற்கு என்ன செய்து எல்லா வந்த 300 செல்ற தோழர்களும் ரெடியா இருக்கிறாங்க. யுத்தம் முடிவாகி விட்டது. சரி, யுத்தம் நடக்கிறதா இருந்தா எதிரியினுடைய பலம் எப்படி இருக்கிறது என்றால் 1000 பேர் இருக்கிறாங்க. நல்ல வாட்ட சாட்டமா திரகாத்திரமா சரியான தளவாடங்களோட போர் செய்ய வேண்டும் என்று அவர்கள் வந்தவர்கள். வாகனங்களும் எத்தனை நாள் இருந்தாலும் சாப்பாடுவதற்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு கிட்டத்தட்ட 1000த்திற்கு மேற்பட்ட அவங்க எதிரி படையிலிருந்து என்ன செய்யறாங்க, வந்திருக்கிறாங்க. நம்ம பக்கத்துல வெறும் 300 செல்ற பேர். இதுல ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ்வுடைய வயசு 50க்கு மேற்பட்ட வயசு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய வயசு 50க்கு மேற்பட்ட வயசு, உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய வயசு 50க்கு மேற்பட்ட வயசு. இப்படி மூத்த மூத்த தோழர்களா இருக்கிறாங்க. இளைஞர்கள் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு ஃபுல்லா என்ன செய்றாங்க, அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்றாங்க. யா அல்லாஹ், இன்னும் நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய யுத்தத்தில் இந்த படை தோத்து விடக்கூடாது. இந்த படை தோத்து விடுமேயானால் இனிமேல் உன்னை இந்த பூமியில வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். இவர்கள் தான் நான் வந்து இதுவரைக்கும் 13-15 ஆண்டுகளாக சத்தியத்தை சொல்லி ஏகத்துவத்தை சொல்லி இஸ்லாத்தில் ஒன்று திரட்டப்பட்ட ஒன்று சேர்க்கப்பட்ட மக்கள். இந்த மக்கள் இல்லாமல் போய்விடுவார்களே ஆனால் இனிமேல் இந்த உலகத்துல உன்னை வணங்குறதுக்கு யாரும் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிரும், எங்களுக்கு வெற்றியை தா என்று ரொம்ப உருக்கமான முறையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணிலிருந்து கண்ணீர் மல்க என்ன செய்யறாங்கன்னா பிரார்த்தனை செய்யறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தோள்ல கிடக்கக்கூடிய அந்த துண்டுகள் எல்லாம் என்ன செய்யுது, கீழே விழுகுது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமா வெற்றியை தருவான், உங்களுக்கு இவ்வளவு நீங்க வந்து உருக்கமாக கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நிச்சயமா நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அவங்க ஒரு ஆறுதலை சொல்றாங்க. ஆனாலும் அந்த மக்களுக்கு வந்து ஒரு மன ரீதியாக ஈமானு என்ற ஒரு வலுவான ஒரு எண்ணம் இருந்தாலும் மன ரீதியான ஒரு ஒரு என்னது பலவீனம் ஒன்று இருந்தது. எதிரியை பார்த்தா 1000 பேர் நிற்கிறாங்க, வாட்ட சாட்டமா நிற்கிறான். நம்ம வந்து என்னது சோத்துக்கும் வழி இல்லாம ஒண்ணுக்கும் வழி இல்லாம ஆயுதமும் இல்லாம ஒண்ணும் இல்லாம 300 பேர் இருக்கிறோம். இவங்களை எப்படி நம்ம எதிர்கொள்ள முடியும், இது எப்படி நம்ம சாத்தியம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன வலிமை குன்றியவர்களாக இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் இந்த தோழர்களை என்ன செய்யறான், ஆசுவாசப்படுத்துறான்.
அவர்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்குறான். மழையை இறக்கி அவர்களை புத்துணர்ச்சி பெற வைக்கிறான். அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு கையில வந்து பொடி கற்கள் அள்ளி என்ன செய்யறாங்கன்னா அந்த எதிரிகளின் மேல வீசுறாங்க. வீசுனா என்ன நடக்குது அப்படின்னா எதிரிகள் அனைத்து பேருக்கும் என்ன செய்யுது, ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. இது சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ ரமா, நபியே நீங்கள் எரிந்த போது அதை நீங்கள் எரியவில்லை, அல்லாஹ்வாகிய நான் தான் அதை எரிந்தேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்னது அப்படியான ஒரு போராட்டம் என்ன செய்யுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையான முறையில் என்ன செய்றாங்க, அல்லாஹ்விடத்துல உருக்கமா பிரார்த்தனை செய்யறாங்க. இந்த தோழர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு உறுதிப்பாட்டை கொடுக்குறான். களம் ரெடியாகிறது, பத்ரு போர்க்களம் என்ன செய்யுது, ரெடியாகிறது. யுத்தம் துவக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வருது. அவங்க எதிரி படைகள் 1000 பேர். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த படையினருக்கு வந்து எதிரி படைகளை அல்லாஹ் என்ன செய்யறான், குறைச்சு காட்டுறான். என்னைக்கு பிரம்மாண்டமா தெரிஞ்சா தானே ஒரு பீதி வரும், பயம் வரும். எதிரியினுடைய படையை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த மக்களுக்கு அப்படி குறைந்த எண்ணிக்கையுடையவர்களாக பலவீனமான ஒரு மக்களாக அல்லாஹ் காட்டுறான். இன்னைக்குமே ஈமானுக்கு முன்னாடி என்னது எத்தனை லட்சம் பேர் நின்றாலும் அது பலவீனமான படை தான். ஆனாலும் அல்லாஹ் என்ன செய்யறான் என்றால் அவர்களுக்கு வந்து ஒரு பலகீனமான ஒரு அந்த மக்களுடைய எண்ணிக்கையை குறைத்து அப்படியான ஒரு சம்பவமும் நிகழ்ச்சியும் நடக்குது. அப்ப யுத்தம் ரெடியாகக்கூடிய நேரத்துல வந்து யுத்தம் கடுமையான முறையில மும்முரமாக போய் கொண்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு அவங்க போறாங்க, யுத்தம் நடக்குது. இந்த மாதிரி களத்தில் இறங்கி என்ன செய்றாங்க, யுத்தம் வந்து ரொம்ப மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி யுத்தத்தினுடைய முடிவு எப்படி நடக்குது இருக்குது என்றால் அந்த எதிரிகள் தரப்புல வந்து அதிகமானவர்கள் கொல்லப்படுறாங்க. அதே மாதிரி முஸ்லீம்கள் தரப்புல என்ன செய்யறாங்கன்னா சில பேர் கொல்லப்படுறாங்க. இதுல ஹைலைட்டான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் கௌபத்துல்லாவில் தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல வந்து ஒட்டகத்தினுடைய மலக்குடலை ரசூலுல்லாஹ்வுடைய அந்த முதுகுல போட்டு ரசூலுல்லாஹ்வை நிமிரம் விடாமல் எந்திரிக்க முடியாமல் ஆக்கிவிட்டு கைகோட்டி சிரித்தார்கள். அதுல முக்கியமானவர்களா யார் இருந்தாங்கன்னா அபு ஜஹில், உத்துபா, சைபா இந்த மாதிரியான முக்கியமான ஆட்கள் என்ன செஞ்சாங்க இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அவர்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் உன்னுடைய ஆலயத்துல உன்னை வணங்குற என்ன தடுக்கிறாங்க, அல்லாஹ் இவங்களை நீ பார்த்துக்க, அபு ஜஹிலை நீ பார்த்துக்க, உத்துபாவை நீ பார்த்துக்க, ஷைபாவை நீ பார்த்துக்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கௌபத்துல்லாவுல வைத்து யாரையெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நீ பார்த்துக்க என்று பிரார்த்தனை செய்தார்களோ அத்தனை பேர் அந்த பத்ர் களத்துல வேறற்ற மரங்களாக வீழ்ந்து கிடந்தார்கள். அத்தனை முக்கியமான தலைவர்களும் கொல்லப்பட்டார்கள். அந்த ஒரு முக்கியமான விஷயமும் என்ன செய்து நடந்தது. அது மாதிரி இந்த அபுஜஹில் என்று சொல்லக்கூடிய அவனை கொல்றது யாரு அப்படிங்கிற வரக்கூடிய நேரத்துல வந்து முஆத், முஅவ்வித் என்று சொல்லக்கூடிய இரண்டு சிறுவர்கள் அவங்க தான் என்ன செய்றாங்க, களத்துக்குள்ள உள்ள பூந்து என்ன செய்றாங்க, அவங்க ஒட்டகத்தை வீழ்த்தி அவங்கள கொல்றாங்க. ரசூலுல்லாஹ்க்கு நம்ப முடியல, பார்த்தா வாள்ல ரத்தம் சொட்ட சொட்ட நிக்கிறாங்க அவங்க. அப்ப இந்த மாதிரியான ஈமானுக்கு கிடைத்த, ஈமானுடைய வலிமைக்கு கிடைத்த 1000 பேராக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அருள் இருக்குமேயானால், அல்லாஹ்வுடைய உதவி இருக்குமேயானால் நிச்சயமாக என்னது ஈமானுக்கு தான் வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு வரலாற்று சம்பவம். இதுதான் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மைல்கல். இதுக்கப்புறம் தான் இஸ்லாம் திரும்பி பார்க்கப்படுகிறது. 13 வருஷம் வந்து ரசூலுல்லாஹ் உள்ள வைத்து அடித்தவர்கள், சித்திரவதை செய்தவர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான இன்னல் கொடுத்தவர்கள், தொல்லை கொடுத்தவர்கள், இஸ்லாத்தை ஏற்றதற்காக பல தோழர்களை கொலை செய்தவர்கள், கேவலப்படுத்தியவர்கள், அசிங்கப்படுத்தியவர்கள், அல்லாஹ் ஒரு போர்க்களத்துல வச்சு ஒட்டு மொத்தமாக வீழ்த்தி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினான்.
தலை நிமிர முடியாத அளவுக்கு ஆக்கினான். இது பல்வேறு நாடுகளுக்கு பரவுகிறது. முகம்மதுடைய படை குறைசி படைகளை, மக்கா படைகளை வெற்றி கொண்டு விட்டதாமே என்று பல்வேறு பகுதிகளுக்கு பரவக்கூடிய நேரத்தில் வந்து அவர்கள் வெக்கி தலகுனியக்கூடிய அளவுக்கு முக்கியமான லீடர்கள் எல்லாம் கொலை செய்யப்படக்கூடிய அளவுக்கு கொன்று பாலும் கிணற்ற ரசூலுல்லாஹ் கொண்டு போய் போடுறாங்க. 50 பேரை என்ன செய்யறாங்க, ஒரு கிணத்துல அள்ளி போட்டு ஒட்டு மொத்தமா தூக்கி போட்டு என்ன செய்யறாங்கன்னா அப்ப அவங்கள நோக்கி பேசுறாங்க. எங்கள் இறைவன் எங்களுக்கு வாக்களித்ததை நாங்கள் பெற்றுக்கொண்டோம், உங்கள் இறைவன் உங்களுக்கு வாக்களித்ததை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா? இது சொன்னன, அல்லாஹ்வை ஏத்துக்கடா, இஸ்லாத்துக்கு வந்துருடா, ஏகத்துவத்தை கொள்கையை நோக்கி வந்துரு, நீ இருக்கக்கூடியது வழிகேடு, நீ நரகத்துக்கு போவே என்று சொன்னன. கேட்க மாட்டோம். இப்ப நீ பாத்தியா, ஒரு நிலைமையை பாத்தியா என்று ரசூலுல்லாஹ் அவங்களை நோக்கி பேசுறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் செத்த பிணத்தோட பேசுறீங்களே நீங்க, அவங்களுக்கு எப்படி இது கேட்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் இப்போது கேட்கிறார்கள், நான் என்ன சொல்கிறேன் என்பதை அவர்கள் கேட்கிறார்கள், அவர்களுக்கு வந்து விசாரணை நடக்க போகிறது. அப்ப அவங்க உணர்வாங்க, ஆஹா இந்த மாதிரி முகமது சொன்னதை நம்ம கேட்கலையே, இன்னைக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு கை சேதத்துக்கு ஆளாயிட்டோமே என்று சொல்லி அவர்கள் நான் சொல்வதை அவர்கள் கேட்கிறார்கள் என்று சொல்லி என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதே மாதிரி ஈமானுக்கு முன்னாடி நம்ம உறுதியாக இருக்கக்கூடிய நேரத்துல நமக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அது அல்லாஹ் என்ன செய்வான், பனி போல மாற்றி விடுவான். அதை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பார்த்திருக்கிறோம். எப்படி இந்த பத்ர் போர்க்களத்துல அது என்னது நம்ப முடியாத, இது நடக்குமா, இது சாத்தியமா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 1000 பேர் திடகாத்திரமாக இருந்தும் வெறும் 300 சில்லற பேர் களம் இறங்கி என்ன செஞ்சாங்க, கருவறுத்தார்கள் என்றால் இது வந்து எங்கேயுமே நடக்க முடியாத ஒரு வெற்றி. ஈமானுக்கு கிடைத்த வெற்றி தானே ஒழிய, அல்லாஹ்வுடைய நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி தானே ஒழிய, மனிதன் என்ற அடிப்படையில் இது சாத்தியமே கிடையாது. நம்ம இடத்துல எந்த ஒரு ஆயுதமும் இல்லை, தளவாடமும் இல்லை, வயதானவர்களா இருக்கிறாங்க, பாதி பேர் நோன்பு நோற்றவர்களா இருக்கிறாங்க, மேலும் பலகீனமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது திடகாத்திரமாக இருக்கக்கூடிய 1000 பேரை கருவறுக்கிறார்கள் என்றால் இது அல்லாஹ் ஈமானுக்கு கொடுத்த வெற்றி. நம்மள பல்வேறு சந்தர்ப்பங்கள் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை நம்ம உணர்ந்திருப்போம். இது ஏதோ பாரதூரமான பெரிய அளவுல பிரச்சனை போயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல ஒண்ணுமே இல்லாம போகக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய இந்த ஏகத்துவ அந்த வாழ்க்கை வரலாறுல நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் மீது நம்ம என்ன செய்யணும், அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வைக்கணும். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் சால்வ் பண்ணுவான், அல்லாஹ் தீர்த்து வைப்பான். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சத்தியத்திற்கு முன்னாடி அனைத்து மண்டியிடும், அனைவரும் மண்டியிடுவார்கள், சத்தியம்தான் மேலோங்கும். நம்ம இருக்கக்கூடிய கொள்கை சரியான கொள்கை, ஏகத்துவ கொள்கை, அல்லாஹ்வுடைய கொள்கை, அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்த கொள்கை. இந்த கொள்கைக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய கொள்கையாக இருந்தாலும் மண்டியிட்டே தீரும். அசத்தியம் ஒருபோதும் வெற்றி பெறாது, அசத்தியம் ஒருபோதும் ஜெயிக்காது. நாம சரியான கொள்கையில இருக்கிறோம். நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் இன்னல்களும் சகித்துக் கொள்ளக்கூடிய நேரத்தில் அதற்கும் கூலி இருக்கிறது, அதற்கும் நன்மை இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை, என்ற ஒரு எண்ணம் இந்த பத்ர் போர் மூலமாக நாம பெற வேண்டும். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அந்த பத்ர் போர் களம் கண்ட அந்த வெற்றிக்கு பின்னாடி இஸ்லாமிய சாம்ராஜ்யம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்டது. மக்கள் என்ன செஞ்சாங்க, முகம்மதுங்கிற ஒரு பெரிய ஆளா போயிட்டாங்க, பெரிய ஒரு வல்லரசா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்டாலே ஒரு மாத தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் பயந்து நடுங்கக்கூடிய அளவுக்கு முகம்மது புறப்பட்டாராம் அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க, நடுநடுங்கக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சாம்ராஜ்யம் வளர்ந்தது என்றால் ஈமானுக்கு கிடைத்த வெற்றி தான் இது. தனி நபருக்கோ தனி மனிதருக்கோ கிடைத்த வெற்றி கிடையாது. அதனால இவர்களை சோதிக்கும் விதமா அல்லாஹ் என்ன செஞ்சான், உஹது போர்க்களத்துல ஒரு ஆட்டம் காண வச்சான். உஹது போர்க்களத்துல வந்து மமதை வந்து என்னது, வெற்றி கொண்டுட்டோம் நம்ம, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லை கேட்காமல் என்ன செஞ்சாங்க, மலையிலிருந்து கீழே இறங்கினார்கள். அப்ப என்ன செஞ்சாங்க, எதிரிகள் உள்ள போந்து விளாச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப ஒரு பின்னடைவு ஏற்படுது. அப்ப ஈமான் உறுதியாக இருக்கக்கூடிய நேரத்துல தான், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படக்கூடிய நேரத்துல தான் நமக்கு என்ன செய்யும், வலுவான வெற்றி கிடைக்கும். இதுல கூடுதலான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போருக்கு முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்த அந்த அபு சுபியான் என்பவர் பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்தார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார், இஸ்லாத்திற்கு காவலாக இருந்தார், இஸ்லாத்திற்கு அரணாக இருந்தார் என்பதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதுபோக எதிரி அணியிலே இருந்து எத்தனையோ பேர் இஸ்லாத்தை நோக்கி வந்தார்கள், சத்தியத்தை நோக்கி வந்தார்கள். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து யாராக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் அவர்களுக்கு சத்தியத்தை சொல்வார்கள், அவர்களுக்கு ஹக்கை சொல்வார்கள், அவர்களும் சொர்க்கம் போக வேண்டும், சொர்க்கம் செல்ல வேண்டும். அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய பணியே. ஒருவர் இஸ்லாத்துக்கு வரவில்லை என்றாலும் அதற்காக கவலைப்படுவார்கள், அதற்காக வேதனைப்பட்டார்கள், அதற்காக துன்பப்பட்டார்கள். ஒருவர் இஸ்லாத்திற்கு வந்து விட்டார் என்றால் அதற்காக மகிழ்ச்சி அடைந்தார்கள், அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள், சந்தோஷப்பட்டார்கள். இதற்கு வரலாற்றுல ஏராளமான சான்றுகள் இருக்கிறது. அதனால அந்த சத்திய பாதையில பயணிக்கக்கூடிய நாம் எந்த வகையிலும் என்ன செஞ்சிடக்கூடாது, பின் வாங்கிடக்கூடாது. என்ன இருந்தாலும் முன்னோக்கி போய்கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக வெற்றி நமக்கு தான், சத்தியத்திற்கு தான், ஏகத்துவத்திற்கு தான், குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நமக்கு தான் வெற்றியை ஒழிய அசத்தியத்திற்கு ஒருபோதும் என்ன செய்யாது, வெற்றி ஏற்படாது. அசத்தியம் ஒருபோதும் வெல்லாது. சில நேரங்களில் கை ஓங்குற மாதிரி தெரியும், ஆனா ஒரே அடியில என்ன செஞ்சிடும், கீழே விழுந்துரும். அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், கவனத்துல கொள்ள வேண்டும். அதனால இந்த பத்ரு போர்க்களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா வீரராக தளபதியாக களம் இறங்கினார்கள், மாபெரும் வெற்றி வாகை சூடினார்கள் என்ற ஒரு செய்தியை பார்க்கிறோம். இது ரமலான் பிறை 17 நடந்த ஒரு வரலாற்று சம்பவம். இதுல வந்து ஈமானுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கிறது என்பதை என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து இதுல இருந்து நம்ம இன்னும் சில படிப்பினைகளை நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். இந்த பத்ரு போர்ன்றா அது நடந்து முடிஞ்சு போனது. ஏன் அதுல இருந்து நம்ம என்ன படிப்பினை நம்ம பெற வேண்டும் என்றால், நம்ம இந்த ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய நேரத்துல குடும்பத்தார்கள் எதிர்ப்பார்கள், சொந்த பந்தங்கள் எதிர்ப்பார்கள், ஊரார்கள் எதிர்ப்பார்கள். இதெல்லாம் வழக்கமா நடக்கும், நடக்கணும். நடந்தா தான் நம்ம சரியா சொல்றோம்னு அர்த்தம். நம்ம சொல்றதுக்கெல்லாம் அரவணைத்தார்கள் வைங்க, நம்ம சொல்றதுக்கெல்லாம் ஆமா ஆமாண்டாங்க வைங்க, எங்கேயே கோளாறு இருக்குன்னு அர்த்தம், நம்ம சரியா சொல்லலைன்னு அர்த்தம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத முத சொன்ன மாத்திரத்திலே என்ன நடந்தது என்றால் எதிர்ப்பு தான் வந்தது. ரசூலுல்லாவை அதிகமாக நேசித்தார்கள் ரசூலுல்லாவுடைய குடும்பத்தார்கள், ரசூலுல்லாவை நம்பிக்கைக்குரியவர்கள் என்று சொன்னார்கள், ரசூலுல்லாவை உண்மையாளர்கள் என்று சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் பொய்யே பேச மாட்டார்கள் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாவை அந்த மக்கள் அவ்வளவு ஒரு மதிப்பு மிக்கவர்களாக பார்த்தார்கள். ஆனா தூதராக நியமிக்கப்பட்டு மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடிய நேரத்துல அங்க என்ன நடந்தது?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து அல்லாஹ் ஒரு கட்டளையிடுறான், வா அந்திர் அசீரத்தக்கல் அக்ரபீன், நபியே உமது நெருங்கிய சொந்த பந்தங்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கன்னு சொல்றான். சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தன்னுடைய குறைசி குலம், கிளை குலம் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, அழைச்சு ஒரு மலையின் மீது நின்று கொண்டு, சபா என்று சொல்லக்கூடிய ஒரு மலையின் மீது நின்று கொண்டு என்ன செய்றாங்க, அந்த மக்களுக்கு இஸ்லாத்தை நோக்கி அழைப்பு விடுக்கிறாங்க. நான் அல்லாஹ்வுடைய தூதராக நியமிக்கப்பட்டிருக்கிறேன், அல்லாஹ் உங்களிடத்துல அந்த ஏகத்துவ அழைப்பு பணியை செய்ய சொல்லியிருக்கிறான், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை, இதை சொன்னீங்கன்னா நீங்க வெற்றி பெறுவீர்கள். இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வேற ஒண்ணுமே சொல்லல. இதை சொன்னதற்கு அங்க என்ன நடந்தது? ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தையாக இருந்த அந்த அபூ லஹப் என்று சொல்லக்கூடியவன் மண் அள்ளி ரசூலுல்லாஹ்வுடைய மூஞ்சில கொட்டுறான், மேல கொட்டுறான். தப்பன் லக்க சாயிரல் யௌம் அலிஹாதா ஜமாத்தனா, இதுக்கு தானா எங்களை கூப்பிட்ட, நீ நாசமா போ என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மூஞ்சில மண்ணள்ளி கொட்டின முதல் ஆள் யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சேர்ந்த ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை, ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பா கூட கூட பிறந்தவர். நடந்துச்சா இல்லையா? அல்லாஹ் அவரை கண்டிச்சு தனியா வசனம் அருளான் என்பது வேற. ஆனா எதிர்த்தது யாரு? ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அப்புறம் ரசூலுல்லாஹ்வுடைய ஊரை சேர்ந்தவர்கள், அப்புறம் ரசூலுல்லாஹ்வுடைய அண்டி இருக்கக்கூடியவர்கள். 13 வருஷமும் தொல்லை தானே படுத்தப்பட்டார்கள், 13 வருஷமும் துன்பம் தானே கொடுக்கப்பட்டார்கள். நிம்மதியாக வாழ முடியலையே, நிம்மதியாக இருக்க முடியலையே. ஆனாலும் பின்வாங்க கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு சத்தியத்தை சொல்லுவதில் கொஞ்சம் கூட பின்வாங்க கிடையாது. எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் சொல்லத்தான் செஞ்சாங்க, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சொல்லத்தான் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி சொல்றோமா? சும்மா மூஞ்சியை காட்டிட்டா நம்ம அதை பத்தி பேச மாட்டேங்கிறோம். ஏதாவது ஒன்று எதிர்த்து பேசிட்டாங்க, ஒரு சண்டை பிடிக்கிற மாதிரி பேசிட்டாங்கன்னா அந்த சத்தியத்தை பத்தி நம்ம பேச மாட்டேங்கிறோம், ஏகத்துவத்தை மக்களுக்கு நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம், நம்ம பின் வாங்கிடுறோம். அவங்க கேடு கட்டு போறோம், நமக்கு என்ன அப்படின்னு நம்ம போயிடுறோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்லவே இல்லை, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, கடைசி வரைக்கும் சொன்னாங்க, மரண தருவாயில கூட சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக, அரவணைப்பாக, உறுதுணையாக, பக்கபலமாக, எல்லாத்திற்கும் எல்லாமாக இருந்தவர் யாரு? அபு தாலிப். ரசூலுல்லாவை எடுத்து வளர்த்தவர் அவர்தான், ரசூலுல்லாவுக்கு வியாபாரத்தை கற்றுக் கொடுத்தவர் அவர்தான், ரசூலுல்லாவுக்கு திருமணம் முடித்து வைத்தவர் அவர்தான். ரசூலுல்லாவுக்கு மக்காவுல நபி என்று சொல்லக்கூடிய நேரத்தில் மற்ற மக்களிடமிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இவர் மூலமாகத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், தடுத்து நிறுத்தினான். இவர் வந்து அபு தாலிப் வந்து அபு தாலிபுடைய மகன்டா ரசூலுல்லாஹ் முகமது, நம்ம கை வச்சிடக்கூடாது, அவர் குறைசி குல தலைவராக இருக்கிறாரு என்று சொல்லி அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் பல்வேறு உதவிகள் அல்லாஹ் செஞ்சான். ஆனாலும் அவர் இஸ்லாத்துக்கு வரல. சொல்லாம இருந்தாங்களா? சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்களுக்கு என்னது உபதேசம் செஞ்சு கடைசி நேரத்தில் கூட செய்யறாங்க. என்ன அருமை தந்தை, மரண தருவாயில கிடக்கிறாரு, என்ன அருமை தந்தையே, நீங்க லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிருங்க, நான் உங்களுக்கு அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்யறேன்டாங்க, நான் அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக மன்றாடுறேன்டாங்க. கேட்க மாட்டேன்ட்டாரு. எல்லா வகையிலும் உதவி, ஒத்தாசை, ஆறுதல், அரவணைப்பு எப்படி இருந்தாலும் இஸ்லாத்துக்கு வரல. கடைசியில கூட சொல்றாங்க. அப்ப அங்க என்ன செய்யறாங்க, அந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த காபிர்கள் கூட்டமும் முஸ்லிக்குகள் கூட்டமும் இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, உன்னுடைய தந்தை அப்பன் பாட்டன் வழியை விட்டுட்டு போயிடாத, உன் மகன் சொல்லக்கூடியதை கேட்காத, நீ முத்தலிப் வழியிலேயே மரணிச்சிரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவர் தெளிவா சொல்லிட்டு மூத்தா போறாரு, என்னுடைய அப்பன் பாட்டன் வழியிலேயே முத்தலிபுடைய வழியிலேயே நான் மரணிக்கிறேன் என்று சொல்லி மரணிக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் கவலைப்படுறாங்க. இந்த மாதிரி யார் யாரோ இஸ்லாத்துக்கு வந்தாங்க, நம்மளை அடிச்சவங்க, நம்மளை வெட்டினவங்க, நம்ம குத்த வந்தவங்க, திட்ட வந்தவங்க, நம்மளை ஊரை விட்டு துரத்த வந்தவங்க, நம்மளை கொல்ல வந்தவங்க, எத்தனையோ பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இந்த மாதிரி என்னுடைய பெரிய தந்தை இஸ்லாத்துக்கு வரலையே என்று சொல்லி ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ஒரு வசனத்தை தருவான். இன்னகலா தஹதி மன் அஹபப்த வலாக்கின்னல்லாஹ யஹ்தி மையஸா. நபியே, நீங்கள் நாடியவர்களுக்கு நேர் வழி காட்ட முடியாது. நீங்க யாருக்கு நாடுறீங்களோ, யாருக்கு விரும்புறீங்களோ அவர்களெல்லாம் இஸ்லாத்துக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க, நினைப்பு சரிதான், அது சாத்தியம் இல்லை, அது முடியாது. அல்லாஹ்வாகி நான் யாருக்கு நேர் வழி காட்டுறேனோ அவங்க தான் இஸ்லாத்துக்கு வருவாங்க. நீங்க அதனால இந்த சித்த விஷயமா நீங்க ரொம்ப கவலைப்படாதீங்க, அல்லாஹ்வாகி நான் நாடலை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறான், அல்லாஹ் அவர்களை ஆசுவாசப்படுத்திடுறான். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க நாம நாடுறவர்களுக்கு தான் நேர்வழி காட்ட முடியுமே ஒழிய நீங்க யாருக்கு விரும்புறீங்களோ அவர்கள்லாம் நேர்வழியில வரமாட்டாங்க, நேர்வழி காட்ட முடியாது என்று சொல்லி அந்த செய்தி, இந்த வசனம் சம்பந்தமாக இவருடைய மரண நேரத்தில் இறங்கப்பட்ட வசனம் என்று சொல்லி புகாரில் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஒவ்வொரு குளம் குளமாக சொன்னார்கள், கோத்திரம் கோத்திரமாக சொன்னார்கள், வீடு வீடா சென்று சொன்னார்கள். அப்பப்ப அருளப்பட்ட விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் உபதேசம் செய்தார்கள், போதித்துக் கொண்டே இருந்தார்கள். 13 ஆண்டுகள் மக்காவில் அவ்வளவு பிரச்சனையான நேரத்திலையும் மக்கள் மத்தியில் சத்தியத்தை சரியான முறையில் பகிரங்கமான முறையில் சொல்ல முடியாத நேரத்தில் கூட சத்தியத்தை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். எதிர்ப்பவர்களிடத்திலையும் சொன்னார்கள், எதிர்க்க வரவர்களிடத்திலையும் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் யாரையெல்லாம் சந்திக்கிறார்கள் இஸ்லாத்தை பத்தி தான் பேசுவாங்க. அப்ப அப்படியெல்லாம் நம்ம செய்யறோமா, பிரச்சாரம் பண்றோமா? ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுல படிப்பினை பெறக்கூடிய நாம் இந்த சத்தியத்தை சரியான மார்க்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோமா? நாம அதை சரியான முறையில உணர்றோமா? அது சரியான முறையில் நாம அறிந்திருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கணும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவுல வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு யூத சிறுவன் வேலை பார்க்கறாரு. வேலை பார்த்தா அவர் என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ் அவரை கம்பல் பண்ணல, அவர் கட்டாயப்படுத்தல, இஸ்லாத்துக்கு வந்தா தான் என்கிட்ட இருக்கணும், இஸ்லாத்துக்கு வந்து அப்படின்னு சொல்லல. ஆனா இஸ்லாத்தினுடைய செய்திகள் கோட்பாடுகள் எல்லாம் அரசல் புரசலா பேசப்படுது, சொல்லப்படுது, அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவர் கடைசியில மரண நேரத்துல இருக்கிறாரு. அந்த யூத சிறுவனும் மரண நேரத்துல இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு மா மன்னராக சக்கரவர்த்தியாக இருந்தும் ரசூலுல்லாஹ் அந்த யூத சிறுவனை பார்க்கறதுக்கு போறாங்க. இந்த மாதிரி மரண நேரத்தில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி அந்த சிறுவனை பார்க்க போறாங்க. அவன் ரொம்ப என்ன செய்யறான், இயலாத நிலையில இருக்கிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஓ சிறுவனே, நீ இஸ்லாத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. நீ இதுக்கு முன்னாடி நீ இருந்த, நான் உன்ட்ட அதை பத்தி விவரமா பேசல, நீ இஸ்லாத்துக்கு இப்ப வந்துரு, நீ வெற்றி பெறுவாய் அப்படின்னு சொல்றாங்க. அவன் என்ன செய்யறான், உடனே அவங்க தந்தையை பார்க்கிறாரு. அந்த யூத சிறுவன் யூதனை பார்க்கறான். அப்ப அவர் என்ன செய்யறாருன்னா, யூதர்களை பொறுத்தளவுக்கு ரசூலுல்லாஹ் அறிந்திருந்தார்கள். அவங்களுடைய கர்வமும் ஈகோவும் தான் தடுத்ததே ஒழிய இவர் உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை அவங்க விளங்கித்தான் இருந்தாங்க. உங்கள் பிள்ளைகளை அறிவது போல அறிவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அப்படி இருந்தா என்ன செஞ்சாங்க? அப்ப அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம் சொல்வதை நீ கேளு, நீ தான் ஜாவ போற, மோத்தா போற, இப்பயாவது அவர் சொல்றதை கேட்டுட்டு போ, சொர்க்கத்துக்கு போ அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாரு அவர் சொல்றாரு. அப்ப அந்த சிறுவன் என்ன செய்யறான்னா ஷஹாதத் கலிமாவை சொல்லி இஸ்லாத்துக்கு வந்துடுறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதக்கும் மினன்னார்.
படைத்த இறைவனுக்கு எல்லா புகழும், இந்த சிறுவனை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்ங்கிறாங்க. அப்ப இஸ்லாத்தை சொல்வதில் ரசூலுல்லாஹ் கொஞ்சம் கூட என்ன செய்யல, எல்லா இடத்துலையுமே சொன்னாங்க. ஒரு படைத்தளபதி அனுப்புனாலும் சரி, ஒரு நாட்டிற்கு அமீரை அனுப்பினாலும் சரி, ஆளுநரை அனுப்பினாலும் அந்த மக்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுங்க, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்றது கொள்கையை எடுத்து சொல்லுங்கள், அதற்கு அவர்கள் கட்டுப்பட்டு வந்து விடுவார்களே ஆனால் அவர்களுக்கு 5 வேளை தொழுகையை கடமை என்று சொல்லுங்கள். இப்படி இந்த சத்தியத்தை என்ன செஞ்சாங்க, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 23 ஆண்டு காலம் செய்தார்கள். அந்த பணி தான் நம்ம இடத்துல இப்ப செய்யக்கூடிய ஒரு பணியாக இருக்கிறது. நிச்சயமாக அதனால கடுமையான எதிர்ப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும். வந்தாலும் என்னது, அது நிலைக்காது. அது வந்து என்ன செய்யணும், சீக்கிரமாக விழுந்து விடும். வீடுகளிலேயே மிகவும் பலவீனமான வீடு என்பது சிலந்தியின் வீடுன்னு அல்லாஹ் சொல்றான். அதுதான் இணை வைப்பிற்கு உரிய உதாரணமாக அல்லாஹ் சொல்றான். ரொம்ப பலவீனமானது, கிழிச்சு விட்டா தொட்டு விட்டா என்ன காத்து அடிச்சு அள்ளிக்கிட்டு போயிடும். அப்படியான வீடு தான் எனது. எதிரிகளுடைய வாதமும் அப்படித்தான், எதிரியுடைய கொள்கையும் அப்படித்தான். அசத்தியவாதிகளுடைய கொள்கைகள் பலவீனமானது, சத்தியத்திற்கு முன்னாடி ஒருபோதும் நிற்காது. அதை நம்ம உணர்ந்து அந்த மக்களுக்கு சரியான செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்த பத்ரு போர்க்களத்துல நாம கேட்ட அந்த செய்திகளையும் அதுல கிடைக்கக்கூடிய படிப்பினைகளையும் நாமும் பெற்று மற்ற மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஈமான்ல எந்த நேரத்திலையும் உறுதியா இருங்க, அல்லாஹ்வுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.